மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடா.
சொல்லுங்க.
Yes warden aunty, aunty Vasanthi aunty, Vasanthi aunty,
aunty போண்டின்னு போங்க.
Aunty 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 aunty.
இவ்வளவு நாள் இந்த தாடி வச்சு தான் ஊர் ஏமாத்திக்கிட்டு இருந்தியா?
இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா? இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
கீர்த்தி சுரேஷ் மறைஞ்சு வாழ்கிறாய், உன்னை பறிக்க எந்த இதயம் தினம் துடிப்பதே.
அப்படியே அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க சுத்தி அப்படியே.
ஹலோ Jolly Talkies மகளே, நீங்கள் இன்ட்ரோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து வீக்லி டாஸ்க் வந்து ஸ்கூல் டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்கூல் பருவத்துக்கே போயிட்டாங்களாம் எல்லாரும். ஸோ இந்த டாஸ்க் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன பிக் பாஸ்ல இதே டாஸ்க் வரும்போது தான் விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் ஒரு லவ் ஸ்டார்ட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் புது ட்ராக்கா அருணும் வர்ஷினியும் ஒரு ட்ராக்குக்குள்ள போனாங்க. ஞாபகம் இருக்கா?
ஆமா, மறந்தே போச்சுடா.
ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கிற ட்ராக்கு கொஞ்சம் மெருகேத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏதாவது ட்ராக்கு உருவாகுமான்னு இந்த Bigg Boss வந்து இந்த டாஸ்க்கு இப்போ வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள கமருதீன், aurora, பாரு இங்க 3 பேரும் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வியானா அண்ட் எஃப்ஜே இது ரெண்டும் ஒரு ட்ராக்ல போயிட்டு. பட் இங்க எம்டியா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யா, சபரி, சுபிக்ஷா, ரம்யா இந்த 4 பேர் இருக்காங்க. ஸோ அந்த 4 பேர்த்துல சபரிக்கு ஒரு ஜோடி செட் பண்ணி விடுறதுக்காண்டி இந்த Bigg Boss பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை பண்ற Bigg Boss ஓட பேர் என்ன தெரியுமா?
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன். வர மாமா.
சரி ஓகே, இன்னைக்கு இந்த ஸ்கூல் டாஸ்க்ல என்ன நடந்துச்சு, அதுல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறத மட்டும் நம்ம வரிசையா ஒன் பை ஒன்னா பாத்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஆல்ரெடி நேற்று பார்த்த ஒரு சீனை தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா போட்டிருக்காங்க.
ஒன்னும் சொல்ல வேணாம்,
என்ன கமருதன்?
அக்கா யாருக்கா இவரு இப்படி பம்பறாரு?
ஆனா இந்த மாதிரி கண்டென்ட்டை போடக்கூடாது டிவியில இருந்தும் இந்த கண்டென்ட்டை போட்டிருக்காங்கன்னா இப்போ Bigg Boss டீமுக்கு எந்த கண்டென்ட்டுமே கிடைக்கலன்னு இப்பயுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னால முடியல, டயர்டா இருக்கு.
ஆனா இப்படி சிலுமிசம் பண்ற கமருதீனுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சிட்டு கடைசியில வந்து என்ன சொல்லுவா தெரியுமா பாரு, நான் ஒன்றும் பண்ணல, அவன் தான் என்ன சீண்டுனா, நான் வேண்டான்னு தான் சொன்னேன் அப்படின்னு இவா நல்லவ வேஷம் போடுவா.
அடி வயிறுல இருந்து சும்மா கிளம்பி சூடா ஒண்ணு வாய் வழியா வெளில வரும் பாரு, அதோட வலி உங்களுக்கு என்னைக்குமே புரியாது.
இப்படி அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னா, நீ ஏன் aurora கூட இவ்வளோ க்ளோஸ் ஆகுற, நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து பிடிக்கலடா, கோமா வருது, நான் அந்த ஃபீலிங்ஸை யார்கிட்ட போய் சொல்ல, நீ மட்டும் தானே இருக்கிற, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு இங்க பாரு வந்து கமருதீன்கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. ஸோ இப்படியே அவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி இங்க ரம்யா வந்து முன்னாடியே, அதாவது பாரும் கமருதீனும் என்னென்ன பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
ஸோ அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த பாரும் கமருதீனும் ஏதாவது தள்ளி கிள்ளி உட்காருவாங்கன்னு பார்த்தா, நீ பார்த்தா பார்த்துட்டு போ அப்படின்னு உட்காந்து சிலிமிஷம் பண்ணிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, பாத்துட்டு போடா.
பாத்துட்டு போடாவா? பாக்குற மாதிரியாடா இருக்குது அது.
அப்ப கொஞ்சம் பவுடர் போட்டு விட்டு போடா.
ஸோ இங்கே கமரு பாரு இங்கே சிலிமிஷம் பண்ணாங்கல்ல, ஸோ இங்கே முடிச்சுட்டு கமரு நேராக போய் aurora கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கான். அப்போ aurora என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, உனக்கு பிடிச்சிருந்தா அவ கூட இரு, பட் எனக்கு என்னன்னா என்னோட கேம் அஃபெக்ட் ஆகுது, அவளை எனக்கு பிடிக்கல, ஸோ அவ கூட பழகுற நீயும் வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம வேணா வெளியே போய் பார்த்துக்கலாம், நீ வெளியே போய் இதே மாதிரி பைத்தியமா இருந்தனா நம்ம அப்போ என்னன்னாலும் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த பீஸு என்ன பிளான் பண்ணுதுன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இங்க கமருதீன் இங்கேயும் ஒரு பிட்டை போடுறான், அங்கேயே போய் ஒரு பிட்டை போட்டு ரெண்டு பேர்த்தையும் நல்லா சினிமிஷம் பண்றான். இதெல்லாம் வந்து நம்ம சிங்கிள் பசங்க பார்த்தா எவ்வளவு காண்டாகும்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
இங்க அடுத்த காதல் கதை வேற யாரும் இல்லை, எஃப்ஜேயும் வியனாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க எஃப்ஜே வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னு இங்க போட்டு வாங்குறாரு. ஆமா புரியுது, இல்ல இருந்தாலும் நான் பேசுவேன் அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ கியூட்டுன்னு பேர்ல என்ன பண்றான்னு பாருங்க வியனா.
என்னடா?
ஸோ இப்படிலாம் பண்ணுறம்போது நேற்று ஒருத்தன் மலமாடு மாதிரி ஒருத்தன் வந்து கியூட்டுன்னு மட்டும் பண்ணுறதை குறைச்சிக்கோன்னு சொல்லும்போது மட்டும் அப்படின்னு ரியாக்ஷன் கொடுத்து இங்கே வந்துட்டு இதே கியூட் ரியாக்ஷனை திரும்பியும் பண்ணும்போது அந்த மலமாடுக்கு ஒரு மட்டு மரியாதை இல்லை.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேன். இருக்கிறவங்க சும்மா.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டு எதிரி நாட்டு இளவரசிகளும் சேர்ந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க பாருங்க.
என்னமோ லோ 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 low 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 லோன்னு ஆடினா மட்டும்தான் டான்ஸா? உனக்கு அதான் டான்ஸ்னா எனக்கு இதான் டான்ஸ்.
இந்த கேமோட அருமை நின்னு பார்த்தா தெரியாது, குனிஞ்சு பாரு அப்பதான் தெரியும்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. இத டெய்லி நடத்தக்கூடாதா?
போனி நீ ஸ்பான்சர் பண்றியா?
இதுக்கப்புறம் aurora ட்ட போட்ட பிட்டை கொஞ்சம் திருத்தி நம்ம வேணா வெளியே போய் இதெல்லாம் பார்த்துக்கிடுவோம், ஜஸ்ட் 50 டேஸ் தான் இருக்கு, ஏன்னா நான் வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிருந்தேன், லவ்னாலும் எக்ஸ்ட்ரீமாக போயிருந்தேன், கோவனாலும் எக்ஸ்ட்ரீமாக போயிருந்தேன், ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வேண்டாம் வெளியே போய் பார்த்துக்கலான்னு இங்கிட்ட ஒரு பிட்டை போடுறாரு கமருதீன். ஏன்னா இங்கே பாருவையும் விட்டுறக்கூடாது, அங்கே aurora வையும் விட்டுறக்கூடாதுன்னு இந்த பீஸு தெளிவாக டபுள் கேம் விளாண்டுட்டு இருக்கு. ஏன்னா வெளியே போகும்போது யாரையாவது கரெக்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காரு கமருதீன்.
எவ்வளோ பெரிய பிளான நைட்டு 3 மணிக்கு கக்கூசுல உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா? ஆக்சுவலா இவன் தான் பாஸ்.
அதுக்கப்புறம் வீக்லி டாஸ்க் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி இன்ட்ரோ சொன்ன மாதிரி அதே ஸ்கூல் டாஸ்க்கை கொண்டு வந்தாங்க ரிட்டனும். இதில் பிரின்சிபலாக பிரஜன், வார்டனா வந்து பாரு, அஷன் வார்டனா வந்து எஃப்ஜே, Tamil டீச்சரா கனி, இங்கிலீஷ் டீச்சரா அமித். ஸோ பேலன்ஸ் இருக்க எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ்.
குரூப் ஸ்டடி பண்ணலாம்.
கம்பைன் ஸ்டடிஸ் பண்ணணுமா உங்களுக்கு?
ஏமாத்துறாடா.
முழுகாம ஆக்கிறேன், அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
இதுக்கப்புறம் வந்து கமருதீன் வந்து மீசையை வலிச்சுட்டு வந்தானா, வந்த உடனே பாரு பார்த்துட்டு என்னடா சின்ன பையன் மாதிரி ஆகிட்ட, இந்த மீசையும் தாடியும் வச்சு தான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கியா, நான் ரகட் பாய்னு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸா கலாய்ச்சி பேசிக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம இங்க இவங்க பேசிட்டு இருக்காங்களா, அப்படியே உள்ள பார்த்தா எஃப்ஜேவும் வியனாவும் டை கட்டி விட்டுட்டு விளாண்டுட்டு இருக்காங்க.
தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
இதுக்கப்புறம் வந்து உள்ள ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிச்சு. அப்போ வந்து இந்த தமிழம்மாவா இருக்கிற கனி வந்து ஒரு பாட்டு பாட சொன்னாங்க aurora வை. அதுக்கு அந்த பிள்ளையும் பாட்டு பாடிச்சு. ஆனா அது கூட சேர்ந்து கமருதீனும் சேர்ந்து ஆடுறதை மட்டும் பாருங்களேன்.
இலே, இதுக்கு கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ? ஆமா சார்.
இதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா ஒரு ஸ்கிட் பண்றேன்னு பேர்ல இந்த விக்ரம் வந்து லவ் பண்ற மாதிரி ஒரு நினைச்சுக்கிட்டு அங்க லெட்டர் எழுதி தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டோடனே தமிழம்மா பார்த்துட்டாங்க. ஸோ பனிஷ்மெண்ட் கொடுக்கறக்காண்டி அங்க ஓரமா போய் நில்லு அப்படின்னு சொன்னதுக்கு இதுதான் சான்ஸ், பக்கத்துல போக வேண்டியிருக்கு, ஸோ போட்டா கொடுக்குற போட்டு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ஒரு அடி அடிச்சாங்க பாருங்களேன்.
நான் பொய் சொல்ல மாட்டேன்ல, நான் பொய் சொல்ல மாட்டேன்ல, நான் பொய் சொல்ல மாட்டேன்ல.
எப்படி இருந்ததுடா ஏகா?
நல்லா இருந்ததுங்கய்யா.
இதுக்கப்புறம் வீணா கிட்ட ஒரு திருக்குறள் சொல்ல சொன்னாங்க. அதுவும் கியூட்டாவான். இந்த பீஸ் சும்மாவே கியூட்டா தான் பண்றேன்னு பேர்ல கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கு. இவங்க கியூட்டா வர சொல்லிட்டாங்களா, சொல்லவா வேணும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினிலும் ஓமப்படும்.
இதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய கலவரம் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைச்சேன். ஆனால் சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. அது என்ன கலவரம்னா, இங்கே பாரு வந்து சாண்ட்ராவை பார்த்து கூப்பிட்ட உடனே ஆ சொல்லுங்க ஆன்ட்டி அப்படின்னு ஆன்ட்டின்னு சொன்னோடனே பாரு வந்து அஃபண்ட் ஆயிட்டாங்க. எனக்கு ஆன்ட்டின்னு சொன்னால் பிடிக்காது, எனக்கு இதே ஆன்ட்டின்னு சொல்லி நான் வெளியே வந்து நிறையா கிரிட்டிசிசம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால எனக்கு ஆன்ட்டின்னு சொல்லாத அப்படின்னு இந்த பீஸு சாண்ட்ரா கிட்ட சண்டை போட்டுருக்காங்க. ஆனால் இதே பீஸ் தானே போன வாரம் அக்கா அக்கா அப்படின்னு ஒட்டி உறவாடிட்டு இருந்தாங்க.
இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாய், இது நார வாய்.
அதுக்கப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ் வந்தாங்க. அவங்க ரிவால்வர் ரீட்டா அப்படின்னு அந்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காண்டி வந்தாங்க. அவங்க வந்து அவங்க கூட சேர்ந்து அரட்டை அடிச்சுலாம் போனாங்க. ஆனா அரட்டை அடிக்கிற பேர்ல உடைக்கல உடைக்கல நைஸா இந்த சீசன் நல்ல சீசன், நீங்க வந்து செமையா பண்றீங்க, வெளியே செமையா இருக்கு, நிறைய ஃபேன் பேஸ்லாம் உருவாயிருக்கு அப்படி இப்படின்னு அப்படியே போற போக்குல பொய்யை தெளிச்சுட்டு போயிட்டாங்க.
கேட்கிறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்ச கே ரவிக்குமார்.
இதுக்கப்புறம் லாஸ்டா வந்து இந்த கோவக்காய் பொரியலை வந்து பாரு பண்ணியிருக்கா போலக்கு. இதை சாப்பிட்டுட்டு கேமரா முன்னாடி கழுவி கழுவி ஊத்துறாங்க.
நல்லா இல்லைங்க, வேகலைங்க.
பாருக்கிட்ட வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு இந்த பீஸுங்க எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படி ஒரு கோவக்கா நாங்க சாப்பிட்டதே இல்ல.
அடுத்த வாய் எடுத்து சாப்பிடணும் தோன்ற அளவு இருக்கு உண்மையிலே.
ஆமா.
சான்ஸ் இல்ல.
தங்கச்சி சமையல புலியாச்சே.
நாங்க தான் அதுக்கு பலியாச்சே.
சரி ஓகே, இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிக்கல எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இங்கே ஏதாவது புதுசாக எதுவும் லவ் ஸ்டார்ட் ஆகுமா ஸ்டார்ட் ஆகாதா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது அதையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல வந்து சந்திப்போம். நான் தான் உங்க Jolly. பை.